எனது அன்பு உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். எல்லா உறவுகளும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கணும். நான் நல்லா இருக்கிறேன். இதுவரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறேன் அது பாசமித்த அத்தனை உறவுகளோட குடும்பமும் நீங்களும் சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல அந்த கடவுள் துணை இருக்கணும். காணொன் முடிய போகுது. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. போக இருக்கிற உறவுகள் உங்களோட எண்ணுகள் வந்து பாரது தாமதமாக இருந்தால் எம்பசிக்கு போய் நீங்கள் பதிவு செஞ்ச இலக்கத்தை எடுத்துக்கொண்டு போக பாருங்கள். காரணம் என்னென்னா, நீங்கள் அப்படி போகாத பட்சத்தில் கடுமையான சட்டங்கள் அமலுக்கு வந்தால் கண்டிப்பாக வந்து சட்டத்தை மதிக்கணும். அந்த அடிப்படையில் கடுமையான சட்டங்கள் வந்தால் நீங்கள் போய்க்கலாத சூழ்நிலை வரும். முடிஞ்ச அளவுக்கு எனது அன்பு உறவுகள் நீங்கள் போய்த்து பார்க்கலாமன்றது தான் என்னுடைய ஒரு கருத்து. இந்த வீடியோ இதை பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படின்னா தான் நாங்கள் போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து விழும். ஓகே, பாய். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.